அனைவருக்கும் வணக்கம். பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி, திதி ஏகாதேசி, நட்சத்திரம் புனர்பூசம், சந்திராசிரம நட்சத்திரம் மூலம். இன்றைய நாள் சிறப்பு சர்வ ஏகாதேசி, பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேசராசி நேர்களே சிறப்பான நாளாகும். ரிஷபராசி நேர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மிதுன ராசி நேர்களே சந்தோஷமான நாளாகும். கடகராசி நேர்களே மகிழ்ச்சியான நாளாகும். சிம்மராசி நேர்களே அமைதியான நாளாகும். கன்னி ராசி நேர்களே அமைதியான நாளாகும். துலா ராசி நேர்களே சிறப்பான நாளாகும். விருச்சிக ராசி நேர்களே சந்தோஷமான நாளாகும். தனுசு ராசி நேர்களே சிறப்பான நாளாகும். மகர ராசி நேர்களே பண வரவு வரும் நாளாகும். கும்பராசி நேர்களே அமைதியான நாளாகும். மீன ராசி நேர்களே சிறப்பான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.